விசிகா ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுறாங்கன்னு எனக்கே புரியல. அதில் ஒரு பொதுச் செயலாளர் ஆக்கிட்டாங்க மார்ட்டினுடைய பையனை. மார்ட்டினுடைய பையன் சொல்கிறாங்க. அந்த மார்ட்டினுடைய பையனுக்கு கேட்குறோம், கூடி கூடியாக சம்பாதிச்சாலுங்க உங்களுக்கு சேர்றதுக்கு வேறு கட்சி கிடைக்கலையா? நீங்கள் எதுக்காக அங்கே சேர்ந்தீங்கன்னு தெரியும். அங்கே போனால் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட்டாங்க, வேறு எந்த கட்சியிலையும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த கட்சியில் வா நீங்கள் வந்து அரசியலுக்கு வரணும்னா ஒரு நல்ல கட்சியில் வர வேணாமா? ஜாதி வெறியை தூண்டி விடக்கூடிய கட்சியில் வந்துக்கிட்டு அதை வந்து ஆதரிச்சு வேறு பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டியெல்லாம் பாருங்கள், அந்த வீடியோக்கெல்லாம் அவர் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நேற்று வந்தவங்க அரசியலுக்கு வந்தவங்க துணை முதலமைச்சர் ஆகும்போது நான் ஆக நாங்கள் ஆகக்கூடாதா, நாங்கள் கேட்கக்கூடாது? துணை முதலமைச்சர் பதவி அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா?
நேத்து சினிமால இருந்து வந்தவங்க முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க, நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க. அப்ப என் தலைவர் ஏன் இன்னும் ஆகல? அப்ப விசிகேவோடைய கட்சியோடைய கிரவுண்ட் லெவல்ல இருக்கிற கேடர்ஸோடைய உடைய உணர்வை நான் அட்ரஸ் பண்றேன்.
நேற்று வந்தவன் அவங்க கேட்குறாங்கன்னா அவன் இருக்கிற கட்சி பெரிய கட்சி, திமுகவுக்கு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருபத்தாறு இருபத்தி ஏழு சதவீதம் ஓட்டு விழுகுது. ரெண்டு சதவீதம் கூட ஓட்டு இல்லாத நீங்கள் வந்துக்கிட்டு அது நம்ம இப்போ அவன் கேட்குறான் எனக்கு துணை முதல்வர் கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? தனியாக நின்னா ஒரு தொகுதி கூட டெபாசிட் வாங்காது. மக்கள் நல கூட்டணியில் நின்று அவமானப்பட்டீங்க, ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலை. விஜயகாந்தும் கூட இருந்தார், கம்யூனிஸ்டுகளும் கூட. இன்னைக்கு dmk ல இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான கட்சிகள் கம்யூனிஸ்ட்டு, வைகோ எல்லாம் கூட இருந்தாங்க. ஒரு சீட்டு ஜெயிக்க முடிஞ்சதா? உங்கள் பலம் அதுதானே. அப்புறம் அவன் திமுக காரன்ட்ட போய் என்ன பண்ணுறது? திமுக திமுக வந்து எங்கள் தயவு இல்லாமல் வட மாநிலங்களில் ஜெயிக்க முடியாதான்.
மாவட்டத்துல தலைவர் விசிகேவுடைய ஓட் பேங்க் இல்லாம திமுகவுல ஜெயிக்க முடியாது. இது நான் சொல்லல, எல்லா தேர்தல் கணிப்பு எந்த வியூ ஓப்பனரும் கேட்டு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு.
இன்னும் உங்கள் தயவு இல்லாமல் வட மாநிலங்களில் ஜெயிக்க முடியாது. நீங்கள் கட்சியை ஆரம்பித்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தில் கட்சியை ஆரம்பிச்சிங்க. அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுலேயே அரசியலில் இருக்கான். அதுக்கு முன்னாடியே க ஆட்சிகள்லாம் அமைச்சிருக்கான். அப்போ உங்கள் தயவு இல்லாமல் அதுக்கு முன்னே உங்கள் கட்சியே இல்லாத போதெல்லாம் அவன் எப்படி ஜெயிச்சான் திமுக? அவன்லாம் பழைய காலத்து கட்சி. நேற்று வந்துட்டு நீங்கள் குதிக்கிற குதி இதெல்லாம் விசிகேக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன தைரியத்தில் பேசுகிறீங்கன்னு தெரியும். அதிமுக வந்து கூட்டணி சேருவாங்கன்னு எடப்பாடிக்கு சொல்கிறேன். அரசியல் சாதுரியம் பத்து சீட்டுக்கு மேலே கொடுக்காதீங்க. இது வந்தாலும் பன்னெண்டு அவங்கள பயமுறுத்திட்டு உங்கள்கிட்ட வந்து இருபது சீட்டு இருபத்தஞ்சி சீட்டுன்னு உங்களுக்கு அரசியலில் ஒரு இதை இப்போ பண்ணலான்னு பார்க்குறாங்க. அதனால் இவர்களுடன் சேர்ந்தால் உங்களுக்கு விழுகிற ஓட்டும் விழுகாதுங்கிறத தான் எடப்பாடிக்கு சொல்கிறேன். அதனால் விசிகேக்கு சொல்கிறேன், அடக்கி வாசிங்க, உங்கள் பலம் என்னவோ அதை தெரிஞ்சு பேசுங்க. சும்மா நாங்கள் தான் முதலமைச்சர் ஆக போகிறோம், துணை முதலமைச்சர் ஆக போகிறோம், மக்கள் ஓட்டு போட்டால் தானே. எந்த ஜாதிக்காரவங்களும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களே. அப்புறம் நீங்கள் ஜாதி வெறியை தூண்டி விட்டுட்டு இது பண்ணிவிட்டு ஆட்சியில் வந்து உட்காரணும்னு பார்த்தீங்கன்னா என்ன இது? அதுக்காகத்தான் பேரம் பேசணுங்கிறதுக்காகத்தான் இவர் சொல்கிறார். திருமாவளவன் தூண்டி விடுறார். இந்த லட்சணத்தில் ராசா சொல்கிறார், நாற்பது வருஷமாக திருமாவளவனை அரசியல்வாதியாக தெரியும்.
நாற்பது வருஷம் முன்னே அவர் வந்து ஃபாரன்சிக்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார், எனக்கே தெரியும். அவர் அரசியலுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில். அப்போ தான் மூப்பனார் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வச்சுருந்தார். அந்த எம்பி தேர்தலில் திமுகவும் மூப்பனாரும் பிரிஞ்சுட்டு மூப்பனார் தனியாக நின்றார். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த இதில் சிதம்பரத்தில் இவரை நிற்க வச்சார். தொண்ணூற்றி ஒம்பது தான் இவருடைய அரசியல் ஆரம்பம். இவர் அரசியலுக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் தான் ஆகுது. மூப்பர் கேட்குறாரு, ராசா மன்னிப்பு கே கேட்கணும், இல்லை அவர் அடக்கி வைங்க, நடவடிக்கை எடுக்கணுங்கிறாரு. மார்ட்டின் பையன் அந்த ஆதவ் அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறாரு ராசா. பேச சொன்னதே திருமாவளவன் தானே, இந்த மாதிரி பேசுங்க அப்படிங்கிறத சொல்லி. அதனால் விசிகாவை சொன்ன அடக்கி வாசிங்க, உங்கள் பலம் என்னங்கிறது தெரியும். தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு தெரியும். இதே மதுவிலக்கை பற்றி தேர்தல் நேரத்தில் பேசியிருக்க வேண்டியது தானே, இல்லைன்னா இந்த எம்பி எலெக்ஷன் வந்து அது அப்போ பேசியிருக்க வேண்டியது தானே. என்ன நடிக்கிறீங்களா? அடுத்த தடவை போய் நீங்கள் வேறு ஒரு அதிமுகவில் போய் கூட்டணி சேர்றீங்கன்னே வைங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை கொண்டு வரும்னு ஒரு இது கிடைக்குமா? உத்தரவாதம் கிடைக்குமா? அவங்க பண்ணுவாங்களா? யார் வந்தாலும் பண்ண மாட்டாங்களே. அதனால் அரசியலில் நாடகம் ஆட வேண்டாம் என்பதை விசிகாவுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இவருக்கு தெரிவிச்சுக்கிறேன், திருமாவளவனுக்கு. இவங்களெல்லாம் பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்காதீங்க, மக்கள் உங்களை தான் சந்தேகப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது இந்த விஷ்ணு, மகாவிஷ்ணு, அவர் ஜெயிலில் இருக்கார். அவர் ஏதோ பேசினார்னு சொல்லி இந்த திமுக மண்டையில் மூளைங்கிறதே உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த ஆளெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டிங்களே, ஒரு ப ஒரு வாரம் எடுத்தீங்களே போலீஸ் கஸ்டடியில், என்னத்தை என்ன உண்மையை எடுத்தீங்க? அவர் போலீஸ் கேட்கும் போதெல்லாம் சித்தர்கள் சொன்னதை தான் நான் பேசுகிறேன், புராணங்கள் சொன்னதை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன உண்மையை எடுத்துட்டீங்க? அந்த ஆளை போட்டு உள்ளே போட்டு இப்போ அந்த ஆள் என்ன பண்ணாருன்னா ஜெயிலுக்குள்ளே போனார். ஜெயிலுக்குள்ளே போய் கைதிகள் மத்தியில் பேச ஆரம்பிச்சிட்டார் பிரசங்கம். கைதிகள் பூரா விரும்பிட்டாங்க. நியாயமாக பார்த்தா விஷ்ணு போன்றவர்கள் எங்கே பேசணும்னா ஜெயிலில் தான் பேசணும். ஜெயிலில் வந்து ஒரு இது இருக்குது, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஜெயில்களில் என்ன பண்ணுவாங்கன்னா மத பிரசங்கம் மத ப பிரசங்கம் பண்ணுறவங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லா மதத்துக்காரங்களும் பேச வைப்பாங்க. இப்போ கிறிஸ்துவ மத போதகர்களை கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க பேசுகிறதுல குற்றம் செஞ்சால் தப்பு, கொலை பண்ணால் தப்பு அப்படிங்க பேசும்போது உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படும். ஏற்கனவே சொன்னேன், பர்மா சிறைகளில் புத்த பிட்சுகள் வந்து பேசியிருக்காங்க, பேசி மனம் மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. டெரரிஸ்ட், தீவிரவாதி, பல கொலைகளை பண்ணவங்க கூட புத்த பிட்சுகள் வந்து பேசுனதில் கண்ணீர் விட்டுட்டு அழுதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதனால தான் எல்லா சிறைச்சாலைகள்லையும் போதகர்கள் போவாங்க, வாழ்க்கை உண்மை தத்துவத்தை சொல்கிறவங்க போவாங்க. இந்த மகாவிஷ்ணு மாதிரியால் நீங்கள் ஜெயிலுக்குள்ளே தான் பேச விட்டுருக்கணும். அது இறைவன் என்ன பண்ணா, நீ ஏன் ஏன் வெளியில் பேசிக்கிட்டு இருக்க, ஜ தப்பு செஞ்சால் அடுத்த ஜென்மத்தில் பாவப்பிறவிகளாக பிறப்போம், ஆமாம் மிருகங்களாக பிறப்போம், இந்த மாதிரி விஷயம் சொன்னால் ஜெயிலில் இருக்கிறவன் அடுத்து தப்பு பண்ண மாட்டான். இந்த மாதிரி பிரசங்கங்கள் ஜெயிலுக்கு தான் தேவை. அவன் திமுககாரன் வெளியிலேருந்து ஆளை கொண்டாந்து விட்டுட்டான், அதோ இறை சக்தியோ நம்ம தெரியல, கரெக்டான இடத்துக்கு தான் அந்த ஆளை கொண்டு போய் விட்டுருக்கு. இப்போ அந்த ஆளை வக்கீல்கிட்ட சொல்கிறாரா, எனக்கு பெயில் போடாதீங்க, கொஞ்ச நாள் நான் ஜெயிலில் இருந்து இவங்களுக்கு இந்த இது போதனைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதனால் பிசு பிசுத்து போச்சு இந்த விஷ்ணு விஷயத்தில் திமுக செஞ்சது. விடுங்க, கொஞ்ச நாளைக்கு ஜெயிலில் இருக்கிறவங்களையாச்சும் திருத்தட்டும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷ்ணு வந்து இந்த தமிழ்நாடு அரசியல்வாதிகள் அத்தனை பேரையும் உட்கார வச்சு இந்த மாதிரி வில்லங்கம் பண்ணி கிளாஸ் எடுக்கணும். நீ தப்பு பண்ண, அக்கிரமம் பண்ண, அநியாயம் பண்ண, அடுத்த பிறவியில் இப்படி பிறப்பேன்னு முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியவன் அரசியல்வாதி. முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியவன் இங்கே அர இதை பற்றிக்கிட்டு இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கிறவன், தெரிய வேண்டியவன் திமுக காரன். அவங்க தான் முதல்ல தெரியணும். அடுத்த அடுத்த அரசியல்வாதிகள் இவங்களுக்கு தான் பிரசங்கம் பண்ணணும். அதனால் விஷ்ணு வந்து முதல்ல ஜெயிலில் இருக்கிறவனை திருத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நமது தமிழ்நாடு அரசியல்வாதிகளுக்கும் இதே மாதிரி பிரசங்கம். ஸ்கூலுக்கு போனதுனால தானே பிரச்சனை, எல்லா பேரையும் உட்கார வச்சு மீடியாவில் பேசணும். அதன் மூலம் நமது தமிழ்நாடு அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் திருந்துறானான்னு பார்க்கணும். அதனால் இப்போதைக்கு அவர் ஜெயிலுக்கு போனது இறைவனின் விருப்பமோ என்னமோ தெரியல. அவர் பெயில் வேணான்னு சொல்கிறது சரி. அவர் வந்து இன்னும் பல பிரசங்கங்களை ஜெயிலில் சொல்லி குற்றவாளிகளை திருத்துவதற்கு அந்த அவருடைய கருத்துக்களை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.